திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் நம்ம அப்பர் திருநாவுக்கரசர். ஆறாம் திருமுறை, திருஆவடுதுறை, பண் திருத்தாண்டகம், பதிக எண் நாற்பத்தி ஆறு.
துறை பதிக நாற்பத்தி ஆறு.
அவருடைய திருத்தாண்டகம், ஏழை தாண்டகம் அப்படின்னு சொல்லி தாண்டகமாக வாரி ஆறாம் திருமுறையில் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடுவோம்.
தாண்டகமாக புதிய
பாடி சிவபெருமானுடைய திருவருளையும் நம்மளுடைய திருநாவுக்கரசருடைய குருவருளையும் பெறுவோம். அருமையான பதிகங்களை எல்லாம் பாடுங்க. இதெல்லாம் காண கிடைக்காத பொக்கிஷம். பொக்கிஷம் பொக்கிஷம்னு பொத்தி வச்சா உதவாது. படிக்கணும், பாடணும். அப்போ தான் நம்மளுக்கு பெருமை. எழுதி வச்சுட்டு போனால் அவங்களுக்கும் நாம் பெருமை சேர்த்தா மாதிரி இருக்கும். இறைவனே நாம் வெறும் வேற ஒரு சொல் தேடி பாட வேண்டிய அவசியம் இல்லை. அருமையான வார்த்தைகளில் அருமையாக புகழ்ந்து பாடி வச்சுருக்காங்க. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் தேவாரம் திருவாசகம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். ஒருத்தர் திருப்புகழில் கேட்டிருந்தார், இது மாதிரி என்னுடைய வீடு விற்கலை, நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இன்னொரு கமெண்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தார். இன்னொரு க இன்னொருத்தர் வந்து என்னுடைய ஊர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நான்லாம் இப்போல்லாம் ஊர் பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். நாங்கள் இருக்கிறது செங்கல்பட்டு. அந்த செங்கல்பட்டில் தான் நான் இருக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கிற கிராமம். நாங்கள் நான் வாழ்க்கப்பட்டது செங்கல்பட்டு. இங்கே செங்கல்பட்டு ஏகாம்பரேஸ்வரருக்கு தான் நான் பணி செய்துக்கிட்டு இருக்கிறேன், பணி செய்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வாங்க நம்ம பதிவு பார்க்கலாம். அந்த ஒருத்தர் சொன்னார் இல்லைங்களா, வீடு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஈசான மூலையில், ஈசான மூலைன்னா தெரியுமா? கிழக்கு மூலையில், கிழக்க பார்த்து நின்னிங்கன்னா இடது கை பக்கம் ஈசான்ய மூலை. அந்த ஈசான்ய மூலையில் எல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பெரிய எல் இருக்கு இல்லையா, அந்த எல் போடுங்க. இந்த மாதிரி என்னுடைய வீடு சீக்கிரம் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. இது எங்கள் மாமனார் எனக்கு சொல்லி கொடுத்தது. இதை நான் பயன்படுத்தி எங்கள் வீட்டை விற்றுட்டு வந்தேன். இப்போ நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். இதை செய்யுங்க. சிவபெருமானை நல்லா வேண்டிக்குங்க.
செவ்வாய் பகவானுக்கு விளக்கு போடுங்க. விளக்கு போட்டிங்கன்னா முருகப்பெருமான் வீடு வாசல்லாம் விற்று கொடுக்கறதுக்கு நல்ல துணை செய்வார். போடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறாம் திருமுறை, திருஆவடுதுறை, பண் திருத்தாண்டகம், பதிக எண் நாற்பத்தி ஆறு, திருநாவுக்கரசர் தேவாரம்.
ஆவடுதுறை திருநாவுக்கரசர் தேவாரம்.
நம்பனை நால்வேதம் கரை கண்டானை ஞான பெருங்கடலை நன்மை தன்னை கம்பனை கல்லால் இருந்தான் தன்னை கற்பகமாய் அடியார்க்கு அருள் செய்வானை செம்பொன்னை பவள திரளும் முத்தை திங்களை ஞாயிற்றை தீயை நிறை அம்பொன்னை ஆவடு தன் துறையில் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே. மின்னானை மின்னிடை சேர் உருவி உருமினானை
மின்னிடைச்சே
வெண்முகிலாய் எழுந்து மழை பொழிவான் தன்னை தன்னானை தன் ஒப்பார் இல்லாதானை தாயாகி பல் உயிர்க்கும் ஓர் தந்தையாகி என்னானை எந்தை பெருமான் தன்னை இருநிலமும் அண்டமுமாய் சக்கர்வானே அண்ணானை ஆவடு தென்துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
பவள
பத்தர்கள் சித்தத்தே பாவித்தானை பவளக் கொழுந்தினை மாணிக்கத்தின் தொத்தினை தூணெறியாய் நின்றான் தன்னை சொல்லுவார் சொல்பொ தோற்றமாகி வித்தினை முளைக்கிளையை
பாவித்தானை பவள மாணிக்கத்தின் தொந்தினை தூய நீதி நின்றானை சொல்லுவார் வித்த வித்தினை உனக்கிளை வேறு சீரை வினைவயத்தின் வெய்ய தீர்க்கும் அத்தனை ஆவடு துறையுமேய அரணடி அடியான்
வேரை சீரை வினை வயத்தின் தன் சார்பை வெய்ய தீர்க்கும் அத்தனை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
பேணி
பேணிய நற்பிறை தவழ் செஞ்சடையினானை பித்தராம் அடியர்க்கு முத்தி காட்டும் ஏணியை இடர்கடலுள் துழிக்கப்பட்டு இங்கு இழைக்கின்றேற்கு அக்கறைக்கே ஏற வாங்கும் தோணியை தொண்டனேன் தூய சோதி சுழவெண் குழையானை பொன் காசின் ஆணியை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
அடியர்க்கு முத்தி காட்டும் சுழிக்கப்பட்டு இங்கு இழக்கின்றேன் கக்கரை கக்கரைக்கே ஏறவா தொண்டனேன் தூய சோதி சுழ சுழவெண் சுடர் அடியாயேன்
ஒரு மணியை உலகுக்கு ஓர் உறுதி தன்னை உதயத்தின் உச்சியை உறும் ஆனானை பருமணியை பாலோடு அஞ்சு ஆடினானை பவித்திரனை பசுபதியை பவளக்குன்றை திருமணியை தித்திப்பை தேன் அது ஆகி தீங்கரும்பின் இன் சுவையை திகழும் சோதி அருமணியை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
உறுதி மானானை பருமணியை
ஏற்றானை என் தோள் உடையான் தன்னை எல்லில் நடமாட வல்லான் தன்னை கூற்றானை கூற்றம் உதைத்தான் தன்னை குறை கடல்வாய் நஞ்சு உண்ட கண்டன் தன்னை நீற்றானை நீள் அரவு ஒன்று ஆர்த்தான் தன்னை நீண்ட சடைமேல் நீரார் கங்கை ஆற்றானை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
நீண்ட அடைந்து உய்ந்தேனே.
கைமான மதக்களிற்றை உரித்தான் தன்னை கடல் வரைவான் ஆகாசம் ஆனான் தன்னை செம்மான பவளத்தை திகழும் முத்தை திங்களை ஞாயிற்றை தீ ஆனானை எம்மானை என் மனமே கோயிலாக இருந்தானை என்பு உருகும் அடியார் தங்கள் அம்மானை ஆவடு தென்துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
செம்மான பவளத்தை அரணடியே
மெய்யானை பொய்யரோடு விரவாதானை வெள்ளிடையை தன்னிழலை வெந்தி ஏந்தும்
ஏத்தம் கையானை காமனுடல் காய்ந்த கண்ணானை கண்மூன்று
கையானை காமன் உடல் வேவ காய்ந்த கண்ணானை கண் மூன்றும் உடையான் தன்னை பை ஆடு அறவும் மதி உடனே வைத்த சடையானை பாய்ப்புலித்தோல் உடையான் தன்னை ஐயானை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
உடனே வைத்த
வேண்டாமை வேண்டுவதும் இல்லான் தன்னை விசயனை முன் அசைவித்த வேடன் தன்னை தூண்டாமை சுடர்விடு நல் சோதி தன்னை சூழப்படையானை காலன் வாழ்நாள் மாண்டு ஓட உதை செய்த மைந்தன் தன்னை மன்னவரும் மின்னவரும் வணங்கியேத்தும் ஆண்டானை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
காலன்
பந்து அணவு மெல்விரலால் பாகன் தன்னை பாடலோடு ஆடல் பயின்றான் தன்னை கொந்து அணவு நறுங்கொன்றை மாலையானை கோலமா நீல மிடற்றான் தன்னை செந்தமிழோடு ஆரியனை சீரியானை திருமார்பில் புரி வெண்ணூல் திகழப் பூண்ட அந்தணனை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே.
சீரியானை திருமார்பு புரிநூல் நிகழும் பூண்ட அந்த ஆவடு தந்துரை ஆவடு துறையில்
தரித்தானை தன் கடல் நஞ்சு உண்டான் தன்னை தக்கன் தன் பெருவேள்வி தகர்த்தான் தன்னை பிரித்தானை பிறை தவழ் செஞ்சடை நானை பெருவெளியால் மலையெடுத்த அரக்கன் தன்னை நெறித்தானை நேரிழையால் பாகத்தானை நீசனேன் உடல் உரு நோயான தீர அரித்தானை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? எவ் இப்படி ஒரு பொக்கிஷம். இதெல்லாம் இவ்வளோ அருமையான தமிழை. வேண்டாமை வேண்டுவதும் இல்லான் தன்னை விசயனை முன் அசைவித்த வேடன் தன்னை, அதாவது அர்ஜுன வேட வேஷத்தில் வந்தார் இல்லையா, அதெல்லாம் சொல்கிறாரு.
வேடனை சண்டை போட்டு
தூண்டாமை சுடர் விடு நல் சோதி தன்னை சூழப்படையானை காலன் வாழ்நாள் மாண்டு ஓட உதை செய்த மைந்தன் தன்னை, அந்த மார்கண்டேயனுக்காக யமதர்மராஜ் ஒரு உத விட்டார் இல்லையா.
மார்க்கண்டேயன்
மன்னவரும் விண்ணவரும் வணங்கி ஏத்தும் ஆண்டானை ஆவடு தன் துறையுள் மேய அரண் அடியே அடிநாயேன் அடைந்தவாறே.
மேய அருளடியே அடியே நாயே.
ஒரு பாடல் பாடி வச்சிருக்காருல்ல, நாலாம் திருமுறையில் பாடிருப்பார். காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக, அது மாதிரி மனமே லிங்கமாக என் மனமே கோயிலாகன்னு இதில் சொல்கிறார். எம்மானை என் மனமே கோயிலாக அதில் சொல்வார். எல்லாமே அவ்வளோ தங்க தமிழில் பாடி வச்சிருக்காரு நம்ம திருநாவுக்கரசர். நான்கு ஐந்து ஆறு அவருடைய திருமுறைகள். இதையெல்லாம் பாடுங்க.
தேவாரம்.
பாடினாலே நம்ம வீட்டுக்குள்ள அருமையாக தெய்வ கடாட்சம் வந்து புகும். தெய்வங்கள்லாம் அப்படி நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கும். தெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துட்ட பிறகு எந்த கஷ்டமாவது வருமா? வராது. வந்தால் கூடமா நம்மளை பாதுகாக்க அவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் எலி தொல்லையே இல்லைங்க. ஏங்க எங்கள் வீட்டில் நல்ல பாம்பு இருக்குது அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே தெய்வமே வந்துட்ட பிறகு எந்த கெட்ட கர்மாக்களுக்கும் கெட்ட வினைகளுக்கும் வாய்ப்பில்லை. அதெல்லாம் பாடுங்க.
சொல்லப்பட நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே எங்கும் இறை அருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.